Hi friends, welcome to cook with Bhuvanasri. நம்ம வந்து இன்னைக்கு என்னோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன டெய்லி வந்து குக்கிங் வீடியோவா போட்டுட்டு இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஜுவல்லரி கலெக்ஷன் சொல்லி வீடியோ போடுறேனே, யாரும் வந்து நகை பாக்ஸ் எல்லாம் எடுத்து ஷோ காட்டுறாளே நினைக்காதீங்க. இந்த நகை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கடந்த ஒரு 10 வருஷமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சதுதான். இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் எல்லாத்தையும் விற்க போறேன். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு லேண்ட் வாங்கலான்ற ஒரு ஐடியால இருக்கேன். அதனால வந்து இது எல்லாத்தையும் விற்க போறேன். இது வந்து உங்க எல்லார்கிட்டயும் காட்டணுன்றதுக்காக நான் இப்போ எடுக்கல. இந்த நகையெல்லாம் வந்து நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது இது எதுவுமே எனக்கு என்கிட்ட இருக்காது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஞாபகார்த்தத்துக்காக தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வாங்கின ஃபர்ஸ்ட் நகையில இருந்து கடைசியா வாங்கின வரைக்கும் எல்லா கலெக்ஷனுமே நான் உங்ககிட்ட காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ். எப்பவுமே வந்து நான் நகை எல்லாமே வந்து மடிப்பாக்கத்துல இருக்க எம்ஆர் வந்து 2021ல வந்து வாங்கினேன். இது வந்து ஒரு 3 சவரன், 3.5 சவரன் இருக்கும். அதுக்கு மேட்சா வந்து இந்த கம்பல், இந்த கம்பல் வந்து 1 சவரன். இந்த ஆரம் நெக்லஸ் செட் பாத்தீங்கன்னா இது வந்து நான் வந்து சீட்டு போட்டிருந்தேன் ஒரு அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட் வந்தோடனே சரி யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நகை வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஆரம் வந்து பாத்தீங்கன்னா 5 சவரன், இது வந்து பாத்தீங்கன்னா 3 சவரன். அப்புறம் வித் பேக் செயின் எல்லாமே வந்து ஒரு அரை அரை சவரன், எல்லாம் சேர்த்து ஒரு 9 சவரன் கிட்ட வந்துச்சு.
வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வளையல் வந்து நான் போட்டிருந்ததுனால அதை காட்டல. வளையல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ரெண்டு ரெண்டு பவுன் வந்து 4 சவரன். அதுக்கப்புறம் இந்த நடுவில் இருக்கிற ஷார்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா செயின் வந்து 2.5 சவரன், டாலர் வந்து அரை சவரன். இந்த ஷார்ட் செயின் மட்டும் நான் விற்கலை, அதை மட்டும் நான் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்க.
இவ்வளோ நகையை விற்க போறேன்றது எனக்கே ரொம்ப ஒரு 2-3 நாளா வந்து நானே போட்டு குழப்பி குழப்பி மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எல்லாரையுமே நான் ஐடியா கேட்டேன், அம்மா, அப்பா, தங்கச்சி. அப்ப என் தங்கச்சி தான் சொன்னா வந்து நகை வந்து ஆடம்பரம், அத்தியாவசியம்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வீடு தான், அதனால வந்து நீ லேண்டு வாங்கிடு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நல்லது நல்லது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால தான் நான் திடீர்னு வந்து இந்த முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபியூச்சர்ல வந்து இப்ப விற்கிற விலைவாசி நம்மளுக்கே தெரியும். அப்புறம் நம்ம பசங்க இதுக்கெல்லாம் நம்மளால வாங்க முடியாது. இப்போ வந்து எனக்கு வீடு கட்டுறதுக்கு சோர்ஸே கிடையாது. இருக்கிற நகை எல்லாத்தையும் வித்து தான் நான் வந்து இடமே வாங்குறேன். வீடு வந்து எப்படியும் கொஞ்சம் லேட் ஆகும் கட்டுறதுக்கு, ஆனா கட்டுவேன்ற நம்பிக்கை இருக்கு. இந்த வீடியோ வந்து என்னால அழாம எடுக்கணும்னு தான் எனக்கு. பட் ஆனா என்னால எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்கே ரொம்ப அழுகையா வந்துரும் போல இருக்கு. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். இடம் வந்து நம்ம வந்து அம்மா வீட்டு பக்கத்துலேயே தான் நான் பார்த்துருக்கேன். ஏன் பார்த்தீங்கன்னா வந்து பசங்கெல்லாம் ஸ்கூல் இங்கே தான் படிக்கிறாங்க. நம்மளும் வந்து சின்ன வயசுலேருந்து இந்த சரௌண்டிங்லேயே நம்மளுக்கு எல்லாமே பக்கத்துலேயே போக வர கரெக்டாக இருக்கிறதுனால வெளில எங்கேயும் போக முடியல. அப்படியும் நான் வெளியுமே பார்த்தேன். சரி நம்ம பட்ஜெட் கம்மியா வந்து நம்ம இடம் வாங்குற பட்ஜெட்லேயே வந்து வீடும் சேர்த்து கட்டிடலான்ற ஐடியால தான் வந்து சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் வந்து சொல்லி வச்சிருந்தேன். அதே சில சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து உன்னால வாங்கவே முடியாது இவ்வளோ மெயின் ஏரியால, அதுவும் சென்னையில வந்து உன்னால வாங்கவே முடியாதுன்னு சில பேர் கலாய்ச்சாங்க. சில பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் எங்கேயா இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னதுக்கே வந்து அவங்க எனக்கு ரிப்ளையே பண்ணல.
அந்த மாதிரி சொந்தக்காரங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சொந்தக்காரங்க எல்லாருமே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப நான் இந்த இடம் வாங்குறதுக்கு எனக்கு முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்றது ஒரு சொந்தக்காரங்க தான். நம்ம நல்லா இருக்கணும்னு சில சொந்தங்கள் இருக்காங்க. இவங்களும் இருக்காங்களா அப்படின்ற சொந்தங்களும் சில பேர் இருக்காங்க. அது வந்து நான் மெயின் ரொம்ப டீப்பா வந்து பேச விரும்பல. நம்ம இவ்வளவுதானா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாடம் தான். இந்த மாதிரி சொந்தக்காரங்க எதிர்க்க வந்து நம்ம வந்து நல்லா வந்து வாழ்ந்து காட்டணும். அந்த ஒரு வைராகியம் மட்டும் எல்லார்கிட்டயுமே இருக்கணும்.